அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மிதுன ராசி லக்கணத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காண்போம். யாருடன் கவனமாக இருக்க வேண்டும், வீட்டில் எந்த திசையில் தலை வைத்து படுத்து தூங்கினால் நல்ல முன்னேற்றம் 100% உறுதியாக கிடைக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. மிதுன ராசி லக்னம் காலச்சக்கரத்தில் ராசி மண்டலத்தில் மூன்றாவது வீடு, பஞ்சபூத தத்துவத்தில் காற்று ராசி. காலபுருஷனுக்கு நான்காம் வீடு, மிதுன ராசிக்கு இரண்டாவது வீடு கடக ராசி. கடக ராசியில் உச்ச கிரகம் குரு, நீச்ச கிரகம் செவ்வாய். மிதுன ராசி லக்னத்தில் பிறந்த அன்பர்கள் வெளுத்ததெல்லாம் பால், நல்லா பேசினவர்களெல்லாம் நமக்கு ஆறுதலாக இருப்பாங்க, உதவி செய்வாங்க அப்படின்னு மிதுன ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் வெளிப்படையாக ஜகஜமாக பெருமையாக குடும்ப உள் விவகாரங்களை பேசும்போது எதிரிகள் எந்த திசையில் இருந்து வேண்டுமானாலும் உங்களுக்கு தொந்தரவுகள் கொடுக்கலாம். குறிப்பாக நீங்கள் குடியிருக்கும் வீட்டிற்கு தென்மேற்கு திசையில் பரம்பரை எதிரி வர வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் குடியிருக்கும் வீட்டிற்கு தென்மேற்கு திசையில் பரம்பரை எதிரிகள் வர வாய்ப்பு அதிகம். நெஞ்சில் விஷமும் நாக்கில் தேன் போல் பேசி உங்களை கவுக்க பார்ப்பார்கள். நீங்கள் வேலை விஷயமா தொழில் விஷயமா தென்மேற்கு திசையை நாடுகிறீர்கள் என்றால் பெரும்பாலும் லாபங்கள் சம்பாதிக்க முடியாது. நண்பர்களோ உறவினர்களோ தென்மேற்கு திசையில் மிதுன லக்ன ராசிக்காரர்களுக்கு இருக்கிறார்கள் என்றால் அவர்களால் பெரும்பாலும் ஆதாயங்கள் குறைவு. அதே மாதிரி நேரு வடக்கு திசை பாதகம். மிதுன ராசி லக்னக்காரர்கள் நீங்கள் குடியிருக்கக்கூடிய வீட்டிற்கு நேர் வடக்கு திசை பாதகம். பெரும்பாலும் மிதுன ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வரன் அமைவதை நேர் வடக்கு வடமேற்கு திசையில்தான் பெரும்பாலான மிதுன ராசி மிதுன லக்னக்காரர்களுக்கு திருமணம் நடக்கும். நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி பெரும்பாலும் மிதுன லக்ன ராசிக்காரர்களுக்கு வடக்கு வடமேற்கு திசையில்தான் திருமணம் நடக்கும். மாமா மச்சான்களால் பெரும்பாலும் அந்நிய வன்னியம் குறையும். வடக்கு திசையில் வேலை தொழில் செய்யும் பொழுது வருமானம் ஆதாயம் உண்டு. ஜான் ஏறினால் முளம் சறுக்கும்.
வடக்கு திசையில் வேலை தொழில் செய்யும் பொழுது வருமானம் உண்டு, ஆதாயம் உண்டு. ஜான் ஏறினால் முளம் சறுக்கும். வடக்கு திசையில் உங்களுக்கு வேலை தொழில் அமைந்திருக்கும் பொழுது அதில் கவனமாக இருக்கணும். விவசாய நிலம் வடக்கு திசையில் இருக்கும் என்றால் போட்ட முட்டு வலி செலவுக்கும் வரவுக்கும் சரிசமமாக இருக்கும். மிதுன ராசி மிதுன லக்னம் காலச்சக்கரத்தில் மூன்றாவது வீடு, புதனுடைய முதல் ஆட்சி வீடு, இரட்டை தன்மை உள்ள வீடு மிதுனம். எப்போதுமே பஜாரில் பேசினாலும் சரி, சபையில் பேசினாலும் சரி, குடும்பத்தில் பேசினாலும் சரி, பொது இடங்களில் பேசினாலும் சரி, மிதுன ராசி என்பர்கள் பெருமையாக பேசக்கூடாது. குடும்ப உள் விவகாரங்களை பேசாமல் இருப்பது உங்களுக்கு நல்லது. வீட்டில் எந்த திசையில் தலை வைத்து படுத்து தூங்கினால் முன்னேற்றம் 100% கண்டிப்பாக வரும் என்பதை காண்போம். ஜோதிட ரீதியாக, கிரகங்கள் ரீதியாக மிதுன ராசி லக்ன அன்பர்களுக்கு பலன்கள் காண்போம். திசைகள் 8: கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, வடகிழக்கு, வடமேற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு. 8 திசைகள் உண்டு. எல்லா நாளும் எல்லா வருடமுமே நேர் வடக்கு திசையில் ஒரு நட்சத்திரம் தெரியும். இரவு 7 மணிக்கு மேல் நேர் வடக்கு திசையில் பார்க்கும்போது ஒரு நட்சத்திரம் தெரியும். அது எல்லா நாளும் எல்லா வருடமுமே எல்லோருமே பார்க்கலாம். ஒரு சராசரியான உயரத்தில் அந்த நட்சத்திரம் எல்லா நாளுமே தெரியும். இரவு 7 மணிக்கு பார்த்தாலும் அதே இடத்துல தான் இருக்கும். விடிய காலை பார்த்தாலும் அதே இடத்தில் தான் இருக்கும். வீடு தாத்தா கட்டிய வீடாக இருக்கலாம், அப்பா கட்டிய வீடாக இருக்கலாம். நம் ராசிக்கு தகுந்தவாறு வாசல் படி இருக்காது. எல்லோருமே அவரவர் சொந்த உழைப்பில் சொந்த முயற்சியில் வீடு கட்ட வேண்டுமென்றால் காலதாமதம் ஆகும். வீட்டில் 4 பேர், 5 பேர், 6 பேர் கூட்டு குடும்பமாகவும் இருக்கலாம். இரவில் படுத்து தூங்கும்போது நல்ல தூக்கம், நிம்மதியான உறக்கம் வர வேண்டும். தூக்கத்தினால் அதிர்ஷ்டம் வர வேண்டும். மிதுன ராசி லக்ன நண்பர்கள் எந்த திசையில் தலை வைத்து படுத்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டம்? ராசி கட்டங்கள் 12 இருக்கிறது. மேசம் முதல் மீனம் வரை ராசி கட்டங்கள் 12. மிதுனம், சிம்மம், தனுசு, கும்பம் இந்த 4 ராசி லக்னங்களில் உச்ச நீச்ச கிரகங்கள் கிடையாது. மிதுன ராசிக்கு இரண்டாம் வீட்டில் எந்த கிரகம் உச்சமடைகிறதோ, எந்த கிரகம் நேசமடைகிறதோ அதன் வழி பாதிப்புகள் உங்களுக்கு கொடுக்கும். இரண்டாம் இடம் சில பாதிப்பு கஷ்ட நஷ்டங்களை கொடுத்தே தீரும்.
அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது மிதுனம், சிம்மம், தனுசு, கும்பம் இந்த 4 லக்ன ராசிகளில் உச்ச நீச்ச கிரகங்கள் கிடையாது. மற்ற 8 வீடுகளில் உச்ச நீச்ச கிரகங்கள் உண்டு. மிதுன ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய வீட்டு தலைவாசல் எந்த திசையில் வேண்டுமானாலும் இருக்கலாம். உங்கள் வீட்டில் கிழக்கே தலை வைத்து மேற்கே கால் வைத்து படுத்து தூங்குங்கள். மிதுன லக்ன ராசியில் பிறந்தவர்கள் கிழக்கே தலை வைத்து படுத்து தூங்கும்போது நிம்மதியான உறக்கம் வரும், அதிர்ஷ்டம் வரும், பகை ஒடுக்கலாம், தேவையில்லாத பிரச்சனைகள் குழப்பங்கள் உங்களை விட்டு அகன்று ஓடிவிடும். கிழக்கே தலை வைத்து மேற்கே கால் வைத்து படுத்து தூங்கும்போது மிதுன ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இறை அருள் பரிபூரணமாக கிடைக்கும், நிம்மதியான உறக்கம் வரும். கிழக்கு திசையில் வேலை தொழில் அமைத்து கொள்ளும் பொழுது நிரந்தரமான வருமானம் பெறலாம். தேவைக்கு மீறி லாபங்கள் சேமிப்புகள் உயரும். மிதுன லக்ன ராசிக்காரர்களுக்கு கிழக்கு திசை அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறது. வீட்டில் கிழக்கே தலை வைத்து மேற்கே கால் வைத்து படுத்து உறங்குங்கள். பெரும்பாலும் எந்த திசையில் உங்களுடைய வீட்டு தலைவாசல் இருந்தாலும் கிழக்கு திசையில் தலை வைத்து படுத்து தூங்கும்போது எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் மிதுன ராசி லக்னக்காரர்கள் முன்னேற்றம் அடைந்து விடலாம். தென்மேற்கு திசையில் நீங்கள் வேலை தொழில் தென்மேற்கு திசையில் செல்லும் பொழுது பிரச்சனைகள் தான் வரும். தென்மேற்கு திசையில் இருக்கக்கூடியவர்களிடம் கொஞ்சம் கவனமாக தான் இருக்க வேண்டும். தென்மேற்கு திசையில் உங்களுக்கு நண்பர்கள் வந்தாலும் அவர்கள் மூலம் ஆதாயங்கள் குறைவு. அதே மாதிரி நேரு வடக்கு திசையில் சொந்த பந்தங்கள் இருந்தாலும் மிதுன லக்ன ராசிக்காரர்களுக்கு அவர்களால் சில பாதக பலன்கள், வழக்கு வில்லங்கம் இந்த மாதிரியான பிரச்சனைகளும் கொடுத்து விடும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களை, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.